பூஜை பொருட்களை இனி கைவலிக்க தேய்க்க தேவையே இல்லை. 1 ரூபாய் சாக்பீஸ் போதும். நம்ம வீட்டு பூஜை பொருட்கள் எப்போதுமே பளபளவென்று ஜொலிக்கணும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் சாதாரண சோப்பு அல்லது பவுடர் போட்டு துடைத்தால் அந்த பிரகாசம் நீண்ட நாள் நீடிக்காது. இதற்கு ஒரு எளிய ஆனால் அற்புதமான முறையே சாக்பீஸ் மற்றும் எலுமிச்சை. சாக்பீஸில் இருக்கும் காரம் தன்மை அழுக்கை விரட்டும் சக்தி கொண்டிருக்கிறது. அதே சமயம் எலுமிச்சையில் இருக்கும் இயற்கையான அமிலம் பழைய கரைகளை கூட உருக்கிவிடும். இவை இரண்டையும் சேர்த்து பயன்படுத்தினால் பூஜை பாத்திரங்கள், தீபம், கல் பலகைகள் எல்லாம் பளபளவென்று மின்னும். முறையும் மிகவும் சுலபம். ஒரு எலுமிச்சையை 2 பாகமாக நறுக்கி அதன் மீது சாக்பீஸை நன்கு தடவி பூஜை பொருட்கள் மீது தேய்த்து பாருங்கள். சிறிது நேரம் கழித்து தண்ணீரில் கழுவினால் அந்த பொருட்கள் புதிது மாதிரி ஜொலிக்கும். இந்த முறையை பயன்படுத்தினால் பூஜை அறையின் சுத்தம் மட்டுமல்ல, ஆன்மீக பலன்களும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. பளபளக்கும் பாத்திரங்கள், சுத்தமான இடம், இவை அனைத்தும் சக்தியை ஈர்க்கும். அதனால் பூஜையின் பலன் குறையாமல் மாறாக பல மடங்கு அதிகரிக்கும். மேலும் இந்த முறையை அடிக்கடி செய்வதால் பூஜை அறையில் நெகட்டிவ் எனர்ஜி தங்காமல் நல்ல அதிர்ஷ்டம் வந்து சேரும். எளிய செலவில் எளிதாக செய்யக்கூடிய இந்த நடைமுறை வீட்டில் எல்லோரும் பின்பற்றக்கூடிய ஒரு சிறந்த வழக்கம். அதனால் அடுத்த முறை பூஜை பொருட்களை சுத்தம் செய்யும் போது சாக்பீஸ் பிளஸ் எலுமிச்சை முறையை மறக்காமல் முயற்சி பண்ணுங்க. பளபளக்கும் பாத்திரங்களோடு பளபளக்கும் பலன்களும் உங்களோடு சேர்ந்திருக்கும்.
இந்த ஐடியா மட்டும் தெரிஞ்சால் போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை பொருட்கள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பித்தளை செம்பு பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பளபளன்னு ஜொலிக்கணும் அப்படின்னா கடையில் காசு கொடுத்தெல்லாம் எந்த பவுடரும் வாங்க தேவையில்லைங்க. நம்ம யூஸ் பண்ணுற சாக்பீஸ் வீட்டில் இருந்தது அப்படின்னா, இல்லை அப்படின்னா 2 ரூபா 1 ரூபா கொடுத்து சாக்பீஸ் வாங்கிட்டு இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஹாஃப் லெமன் வந்துட்டு பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சு கையில் அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னாவே சொம்பு நல்லா பளபளன்னு இருக்குங்க. நான் இந்த டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஐடியா மட்டும் தெரிஞ்சால் போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை பொருட்கள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பித்தளை செம்பு பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பளபளன்னு ஜொலிக்கணும் அப்படின்னா கடையில் காசு கொடுத்தெல்லாம் எந்த பவுடரும் வாங்க தேவையில்லைங்க. நம்ம யூஸ் பண்ணுற சாக்பீஸ் வீட்டில் இருந்தது அப்படின்னா, இல்லை அப்படின்னா 2 ரூபா 1 ரூபா கொடுத்து சாக்பீஸ் வாங்கிட்டு இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஹாஃப் லெமன் வந்துட்டு பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சு கையில் அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னாவே சொம்பு நல்லா பளபளன்னு இருக்குங்க. நான் இந்த டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஐடியா மட்டும் தெரிஞ்சால் போதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை பொருட்கள், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பித்தளை செம்பு பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பளபளன்னு ஜொலிக்கணும் அப்படின்னா கடையில் காசு கொடுத்தெல்லாம் எந்த பவுடரும் வாங்க தேவையில்லைங்க. நம்ம யூஸ் பண்ணுற சாக்பீஸ் வீட்டில் இருந்தது அப்படின்னா, இல்லை அப்படின்னா 2 ரூபா 1 ரூபா கொடுத்து சாக்பீஸ் வாங்கிட்டு இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஹாஃப் லெமன் வந்துட்டு பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சு கையில் அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னாவே சொம்பு நல்லா பளபளன்னு இருக்குங்க. நான் இந்த டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.